sarvangasana பயன்கள். இந்த ஆசனம் செய்வதால் தொண்டை பகுதிக்கு அதிக இரத்தம் செல்லுகிறது. இதனால் தைராய்டு சுரப்பி நன்றாக வேலை செய்கிறது. இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சு மண்டலம், ஜீரண மண்டலம், கழிவுகளை வெளியேற்றும் மண்டலம் ஆகிய மண்டலங்கள் சிறப்பாக செயல்படுகிறது. கனவில் விந்து வெளியேறுதல், உடல் உறவின் போது உடல் உறவின் போது விந்து விரைவாக வெளியேறுதல் போன்றவைகளை நீக்குகிறது. கிட்னி கோளாறுகள், சிறுநீர் கோளாறுகளை சரி செய்கிறது. உடல் எடையினை சீராக வைக்கிறது. முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கத்தினை நீக்குகிறது. இளமையினை பாதுகாக்கிறது. ஆஸ்துமா, மூக்கடைப்பு, மலச்சிக்கல், தூக்கமின்மை போன்றவைகளை சரி செய்கிறது. மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல் போன்றவைகளை குணப்படுத்துகிறது. மலட்டுத்தன்மையினை சரி செய்கிறது. செய்முறை: விரிப்பின் மீது கால்களை ஒன்று சேர்த்து படுக்கவும். உள்ளங்கைகளை தரையில் அழுத்தி கால்களை தொண்ணூறு டிகிரிக்கு உயர்த்தவும். கைகளை மடக்கி இடுப்பினை பிடித்து கால்களை மெதுவாக உயர்த்தி தொண்ணூறு டிகிரிக்கு கொண்டு வரவும். உடலும் கால்களும் ஒரே நேர்கோட்டில் வரும்படி படத்தில் காட்டியுள்ளவாறு உயர்த்த வேண்டும். கை முட்டிகளை தரையில் வைத்து இடுப்பு பகுதியினை தாங்கி பிடிக்க வேண்டும். ஐம்பது அல்லது நூறு எண்ணிக்கைகள் ஆடாமல் அப்படியே இருக்க வேண்டும். கண்களை திறந்து கால் விரல்களை பார்க்க வேண்டும். கால்களை பூமியை நோக்கி பின்புறமாக கொண்டு வந்து இடுப்பில் உள்ள கைகளை பிரித்து விரிப்பின் மீது முதுகை மெதுவாக வைத்து படுத்து ஓய்வு எடுக்க வேண்டும். இவ்வாறு இதனை இரண்டு முறைகள் செய்துவிட்டு சவாசனத்திற்கு வர வேண்டும்.
குறிப்புகள்: படுத்து இடுப்பை உயர்த்த முடியாதவர்கள் தலையிணை உதவியோடு இதனை செய்யலாம். அதிக இரத்த அழுத்தம், இருதய கோளாறுகள், தீவிரமான கண் கோளாறுகள், காது வலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, கழுத்து வலி உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை கண்டிப்பாக செய்யக்கூடாது.